சர்வதேச ஆசிரியர் தினம். ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு பாடசாலை முதல் பல்கலைக்கழகங்கள், அதே மாதிரி ஒரு எழுத்து இல்லை ஒரு வார்த்தை சொல்லிக் கொடுத்தால் கூட அவர்கள் நமக்கு ஆசிரியர்கள் தான். அதே மாதிரி இன்றைய தினம் அவர்களை கௌரவிக்கும் ஒரு தினமாகும். இன்று மட்டுமல்ல, பொதுவாக எல்லா நாள்லேயும் அவர்களை கௌரவிக்க வேண்டும். குறிப்பாக அப்படின்னு சொன்னால் ஒரு சமூகம், ஒரு சமுதாயம், ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொன்னால் அது குறிப்பாக வந்து பாடசாலை கல்வியில் ஆரம்பிக்கிறது. அவன் வாழ்நாள் பூராவும் தொடரும். அந்த பாடசாலையில் படிக்கிற காலத்திலேயா இருக்கலாம், இல்லாட்டிக்கு முதலாவது எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸாக நம்ம கல்விக்காக ஆரம்பிக்கிற அந்த காலகட்டமாக இருக்கலாம். நமக்கு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்மார்களோ நம்மளுடைய ஆசிரியைகளோ, அதே மாதிரி இந்த உலகத்தில் நமக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய, அதே மாதிரி நமக்கு தேடலுக்கான ஒரு முயற்சியில் இருக்கும்போது நமக்கு அவர்கள் துறை சார்ந்து ஒவ்வொரு விடயத்தையும் கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொருத்தரும் நமக்கு ஆசிரியர்கள். நமக்கு அவர்கள் காட்டுகிற வழிதான் நம்முடைய வாழ்நாள் பூராகவும் தொடரப்போகுது. அவ்வாறான நல்ல ஆசிரியர்கள் அதே மாதிரி நல்ல தலைவர்களை உருவாக்குவதற்கு ஒரு உந்துகோலாக அமைகிறார்கள். அவர்களுக்கு இந்த நாளில் கட்டாயம் வாழ்த்துக்களை சொல்லி ஆக வேண்டும். அவர்களை இன்றைய நாள் மட்டும் கௌரவிக்காமல் வாழ்நாளில் அவர்களிடமிருந்து நம்ம கற்றுக்கொண்டதை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக ஒரு சாதனையாளராகவோ அல்லது அதனை நாங்கள் பயன்படுத்தி சமூகத்தில் ஒரு ஒழுக்கமான ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்கு எத்தனிக்கின்ற போதுதான் அவர்களுக்கு அது பெரிய ஒரு கௌரவமாக அமையும். சர்வதேச ஆசிரியர் தினத்து இந்த நாளில் எல்லார் சார்பாகவும் நானும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.